GEM TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடா நட்பு எண்ணூற்று முப்பதாவது குறட்பாவை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரியவிடல். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரியவிடல். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரியவிடல். பகைவனாக இருந்தான் ஒரு காலத்திலே, இப்பொழுது நமக்கு நண்பனாக மாறுவதற்கு ஒட்டி கொள்கிறான். வந்து அருகில் வந்து வந்து பேசுகிறான். அவனே வந்து வந்து உன்னிடத்தில் நான் பழக வேண்டும், உன் நட்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் உன் நட்பை நான் விரும்புகிறேன், உன்னிடத்தில் பழகுவதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்பு, பல வருடங்களுக்கு முன்பு அவன் நமக்கு பகைவனாக இருந்தான். நமக்கு ஒரு காலத்திலே பகைவனாக இருந்தவன் இப்பொழுது அவனே நம்மை தேடி வந்து, உன்னிடத்தில் நான் பழகப் போகிறேன், உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னுடைய நட்பு எனக்கு தேவை, நான் முன்பை போல நடந்து கொள்ள மாட்டேன், உன்னிடத்திலே நன்றாக நடந்து கொண்டு உனக்கு உனக்கு தோழ உற்ற தோழனாக நான் இருக்க விரும்புகிறேன், உற்ற நண்பனாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால், அப்படி ஒரு சூழ்நிலை வாய்த்தால், அவன் வந்து உன் முன்னே நின்றால், அவன் கேட்டால் அதை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா? நீ என்ன செய்ய வேண்டும்? முகத்தளவிலே சிரித்து, அப்படியா, என்னோடு பழக விரும்புகிறாயா, என்னுடைய நட்பு உனக்கு தேவையா, சரி, முகமலர்ந்து அவனிடத்தில் வெறுப்பு காட்டாமல் அவன் நட்பை நீ ஏற்றுக்கொள்வதைப் போல பேசி, உள்ளத்தளவில் அல்ல உதட்டளவிலே பேசி, இனிமையாக பேசி, உள்ளத்தளவிலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம்பக்கூடாது. பகைவனாக இருந்து நண்பனாக வருகிறான் என்றால் ஒரு காரணம் இருக்கும். அதனாலே நீ உடனே நம்பி உள்ளத்தளவிலே அந்த நட்பை ஏற்றுக்கொள்ளாதே. அவன் எப்படி முகமலர்ந்து பேசுகிறானோ அதை போல நீயும் முகமலர்ந்து பேசு, இனிமையாக பேசு, வெறுப்பை காட்டாதே, தீய சொற்களை கா சொல்லாதே, குத்தி காட்டாதே, பழைய பகையை பாராட்டி பேசாதே, நண்பனைப் போலவே, நல்ல நண்பனைப் போலவே இனிக்க இனிக்க பேசு, முகத்தளவில் மட்டும், உள்ளத்தளவில் அல்ல. உள்ளத்தளவில் மகிழாதே, முகத்தளவில் மகிழ்ந்து பேசு. முகத்தில் உடைய புன்சிரிப்பை காட்டு, உன்னுடைய மகிழ்ச்சியை முகத்தளவில் காட்டு, உள்ளத்தளவில் காட்டாதே. அந்த நட்பை உள்ளத்தளவில் ஏற்றுக்கொள்ளாதே. அதிலே ஏதோ மறைந்திருக்கிறது, மர்மம் இருக்கிறது, ஏதோ காரணத்திற்காகத்தான் அவன் வந்திருக்கிறான், அதனாலே உனக்கு தீங்கு ஏற்படலாம், துன்பம் ஏற்படலாம், எச்சரிக்கையாக இரு என்று இந்த குறட்பா உணர்த்துகின்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு அரசன் இருக்கிறான், மற்றொரு அரசனுக்கும் இவனுக்கும் ஒரு காலத்தில் போர் ஏற்பட்டது. இப்பொழுது அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் திருமண உறவு ஏற்பட்டு விட்டது. அந்த நாட்டு அரசன் இந்த நாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அவன் பிள்ளைக்கு இந்த அரசனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டால் உறவு ஏற்பட்டு விட்டது. ஆனால் ஒரு காலத்திலே பகைவர்கள் போரிட்டு ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொண்டார்கள், அடித்து கொண்டார்கள். எத்தனையோ வீரர்களை இரு நாட்டு அரசர்களும் இழந்திருக்கிறார்கள். பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது, பெருத்த இழப்பு நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது. பணத்தளவில் உயிரளவில் எவ்வளவோ இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த நாட்டுக்காரன் வந்து பெண் எடுக்கிறான், உறவு வைத்துக் கொள்கிறான். இந்த உறவை ஆனால் திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அரசர்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக அவன் உறவு வைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் நாட்டிலே ஏதோ அவனுக்கு பலவீனம் ஏற்பட்டிருக்கிறது, அவன் ஆட்சிக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய உதவியை பெறுவதற்காகத்தான் நம்முடைய மகளை அவன் திருமணம் அவனுடைய மருமகளாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்வந்து இந்த சம்பந்தத்தை ஏற்படுத்துகிறான், இந்த உறவை ஏற்படுத்துகிறான். காரணம் இருக்கிறது. என்றாலும் கூட பகைத்து கொள்ளாமல், மீண்டும் ஒரு பகை ஏற்படாமல், மீண்டும் ஒரு போர் ஏற்பட்டு அழிவு ஏற்படாமல் இருப்பதற்காக சரி என்று ஒப்புக்கொண்டு ஒப்பந்தம் செய்து திருமணத்தை நடத்தி கொண்டாலும் கூட, திருமணத்தை முடித்து விட்டாலும் கூட பகை உணர்வு என்பது இருக்கும். திடீரென்று போரெடுக்கலாம். ரெண்டு நாட்டு வீரர்களுக்கும் இங்கிருக்கிற மர்மங்களை தெரிந்து கொண்டு தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்துவதற்காக இந்த நாட்டை கூட அவன் அபகரிக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அரசர்களுக்கு கூட திருவள்ளுவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். இதே கருத்தை அரசர்களுக்கும் சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். ஆகையினாலே இப்பொழுது வந்து ஒரு நண்பன் நான் உன்னிடத்தில் நண்பனாக இருக்க போகிறேன் என்று சொன்னால் உடனே உளத்தளவில் மனத்தளவில் நம்பிவிடாமல் அதை சிந்தித்து பார்த்து அவன் எப்படி மேலுக்கு பேசுகிறானோ இன்பமாக பேசுகிறானோ அதை போல பேசி பகையை காட்டாமல் உள்ளத்திலே அவன் நல்லவன் என்று நினைக்கின்ற அளவுக்கு அவன் நடந்து கொள்ளுகின்ற விதத்தை பொறுத்து அதன் பிறகு நட்பை ஏற்றுக்கொள்ளலாம். உள்ளத்தளவில் இந்த இப்பொழுது தற்காலிகமாக அவனை வெறுக்காமல் ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. உள்ளத்தளவில் அல்ல, ஏதோ உதட்டளவில் ஏற்றுக்கொள்ளலாம் இந்த உறவை என்று இந்த நட்பை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உள்ளத்தளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கையை இந்த குறள் மூலமாக நண்பர்களுக்கு தருகின்றார் திருவள்ளுவர். சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி. மீண்டும் நாளை சந்திப்போம்.